தமிழக மாவட்டமான திருவண்ணாமலை செய்யாறு ஆற்காட்டு சாலையில் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரியில் காலை மாலை என இரண்டு நேரமாக சுமார் எட்டாயிரம் மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் உள்ள பெண்கள் கழிவறை நீண்ட காலமாக பயன்பாட்டில் இல்லாமல் இருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் சில மாணவிகள் கழிவறைக்கு சென்றுள்ளனர். அங்குள்ள ஒரு கழிவறையில் சாரசாரையாக பாம்புகள் இருந்ததை கண்ட மாணவிகள் அலறி அடித்து வெளியில் ஓடி வந்தனர். பின்னர் இது குறித்து மற்ற மாணவிகளிடம் கூறியுள்ளனர். இதனையடுத்து அங்குள்ள சில மாணவர்கள் பாம்பு இருந்ததை தங்களது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர். பின்னர் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பாம்பு பிடிக்கும் நபர்களை கொண்டு கழிவறையில் உள்ள பாம்புகளை கல்லூரி நிர்வாகம் தேடியுள்ளனர். அப்போது சில பாம்புகள் பிடிபட்டுள்ளது என்றும் மற்ற பாம்புகளை தேடி வருகிறோம் என்றும் தீயணைப்பு வீரர்கள் கூறியுள்ளனர். இச்சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.